சரஸ்வதி அம்மாள் அந்த வீட்டின் இதயம் போன்றவர். காலையில் வாசலில் கோலம் போடுவதிலிருந்து பேரக்குழந்தைகளுக்கு நிலாச் சோறு ஊட்டுவது வரை அனைத்தையும் அன்போடு செய்பவர். ஆனால் மருமகள் ரேகாவிற்கு அவர் செய்யும் ஒவ்வொரு காரியமும் எரிச்சலை தந்தது. எல்லாத்திலையும் இவங்க தலையீடு அதிகமாயிருக்கு. நமக்கென்று ஒரு பிரைவசி வேண்டாமா என்று தன் கணவன் ரகுவிடம் சண்டையிட்டாள். ஒரு நாள், உங்க அம்மா இங்க இருந்தா நான் என் அம்மா வீட்டுக்கு போயிருவேன். அவங்களை ஒரு நல்ல முதியோர் இல்லத்துல சேர்த்துடுங்க. அங்க அவங்களுக்கு நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க என்று நிபந்தனை விதித்தாள். ரகு மனமில்லாமல் சம்மதித்தான். சரஸ்வதி அம்மாள் இதைக் கேட்டு அதிர்ச்சியடையவில்லை. மாறாக, சரிப்பா, உனக்கு ஒரு பாரமா நான் இருக்கக்கூடாது என்று கூறிவிட்டு புறப்பட்டார். 3 மாதங்கள் கடந்தன. வீட்டில் ரேகா நினைத்தது போல சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் அந்த வீட்டில் நிம்மதி இல்லை. குழந்தைகள் பாட்டி வேணும் என்று அடம் பிடித்தனர். ரகு யாரிடமும் பேசாமல் மௌனமானான். வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் சரஸ்வதி அம்மாளின் நினைவு ரேகாவை துரத்தியது. ஒரு கட்டத்தில் குற்ற உணர்ச்சி தாங்காமல் அவரை போய் பார்த்துவிட்டு வரலாம் என்று ரகுவை அழைத்துக் கொண்டு முதியோர் இல்லத்திற்குச் சென்றாள். அங்கே சென்ற ரேகா திகைத்து நின்றாள். சரஸ்வதி அம்மாள் அங்கே ஒரு மூலையில் சோகமாக அமர்ந்திருப்பார் என்று அவள் நினைத்தாள். ஆனால் அவர் அங்கே ஒரு சிறு குழுவின் நடுவே அமர்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தார். ஒரு முதியவருக்கு துணையாக நடப்பது, மற்றொருவருக்கு உணவு ஊட்டுவது என அந்த இடமே அவர் வருகையால் உற்சாகமாக காணப்பட்டது. அங்கிருந்தவர்கள் அவரை அம்மா, அம்மா என்று தேவதையைப் போல கொண்டாடினர். இல்லத்தின் மேலாளர் ரேகாவிடம் சொன்னார், சரஸ்வதி அம்மா வந்த பிறகுதான் இந்த இடமே உயிர் பெற்றது. இங்கிருக்கவங்க பலருக்கு தற்கொலை எண்ணம் இருந்தது. அவங்களுக்கெல்லாம் வாழறதுக்கு ஒரு நம்பிக்கையை இவங்கதான் கொடுத்திருக்காங்க. இவங்க ஒரு நடமாடும் கோவில். ரேகா ஓடிச் சென்று சரஸ்வதி அம்மாளின் கால்களைக் கட்டிக்கொண்டு அழுதாள். அத்தே, என்ன மன்னிச்சிடுங்க, உங்களை ஒரு சுமைன்னு நினைச்சு இங்க கொண்டு வந்து விட்டேன். ஆனா நீங்க போற இடத்தையே சொர்க்கமா மாத்திட்டீங்க. எங்க வீட்ல இருந்த தேவதையை நாங்கதான் அடையாளம் காணாம விட்டுட்டோம். தயவு செய்து வீட்டுக்கு வந்துடுங்க என்று கதறினாள். சரஸ்வதி அம்மாள் அவளைத் தூக்கி அணைத்து, பரவாயில்லை கண்ணு, என் மேல உனக்கு இருந்த கோபம் உன்னை என்ன செய்யுதுன்னு உனக்கே தெரியாம பண்ணிடுச்சு. இப்போ உன் கண்ணுல தெரியுற இந்த அன்பு போதும் என்றார். அன்று ரேகா உணர்ந்தாள், பெரியவர்கள் வெறும் மனிதர்கள் அல்ல, அவர்கள் ஒரு வீட்டின் ஆசிர்வாதம் என்று. கதையின் நீதி: நமது வீட்டின் வேர்களை நாம் வெட்டி எறிந்தால் நம் வாழ்க்கை மரம் ஒருபோதும் செழிக்காது.